Experience your dream retirement life for a day.
Sri குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக Guru சாக்ஷாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். இது நவராத்திரி காலம், அம்பாளை வழிபடுகிற நேரம். 9 நாட்களிலும் மும்மூன்று நாட்களாக முப்பெரும் தேவியரை, மலைமகளை, அலைமகளை, கலைமகளை வழிபடுகிற காலகட்டம். அம்பாள் வழிபாட்டை பற்றி மகாஸ்வாமிகள் என்ன சொல்கிறார்? நிறையவே சொல்கிறார். அதில் அடிப்படையாக என்ன சொல்கிறார் என்பதை பார்க்கலாமா? அம்பாள் பகுலாவண்யவதி என்று வர்ணிக்கப்படுகிறாள். அதாவது பேரழகு மிக்கவள், மிகுந்த அறிவும் அழகும் கொண்டவள். அவளை சுற்றி பேரழகிகள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய அழகையெல்லாம் தோற்கடிக்கும் விதத்தில் அம்பாளுடைய அழகு பொலிகிறது, மிளிர்கிறது. இப்படி அழகானவளாக இருக்கிறாளே, இத்தனை அழகு அம்பாளிடத்தில் இருப்பது என்பது மாத்திரமல்ல, அந்த அழகிலே நாம் ஈடுபட வேண்டும் என்பதுதான் இதனுடைய தாத்பரியம் என்று மகாஸ்வாமி விளக்குகிறார். இந்த விளக்கத்தை புரிந்து கொள்வதற்கு முன்னால் ஆதிசங்கர பகவத்பாதருடைய சௌந்தரிய லகரி என்கிற அம்பாள் அழகு தரிசன நூலை ஒரு கணம் நினைத்து பார்க்கலாம். சௌந்தரிய லகரி என்கிற இந்த நூலில் பெயருக்கு ஏற்ப அம்பாளுடைய அழகை வகை வகையாக, அங்கம் அங்கமாக ஆதிசங்கர பகவத்பாதர் வர்ணித்து இப்படிப்பட்ட பேரழகு கொண்ட அம்பாளை தியானிக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். இந்த இடத்தில் ஒரு சின்ன சந்தேகம் சில பேருக்கு வரக்கூடும். என்ன சந்தேகம் அது? அம்பாளுடைய அழகை இப்படியெல்லாம் வர்ணிக்க வேண்டுமா? அம்பாள் அழகானவள் என்று சொல்ல வேண்டியது அவசியம்தானா?
கடவுள் என்று வழிபடுகிறோம், தெய்வம் உயர்ந்தது என்று சொல்கிறோம். அப்படியானால் அந்த தெய்வத்தை அழகான தெய்வம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? பியூட்டி is skin deep என்றெல்லாம் சொல்லி இந்த அழகை, நிரந்தரமில்லாத அழகை தெய்வத்திற்கு பொருத்த வேண்டுமா என்று கேட்பார்கள். இதை வைத்துக்கொண்டு இதனுடைய விளக்கமாக மிக நுட்பமான ஒன்றை மகாஸ்வாமி நமக்கு காட்டுகிறார். ஒரு அழகான பொருள் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். நாம் எல்லாம் சராசரி மனிதர்கள். நம்முடைய புலன்கள் வழியாகத்தான் நாம் செயல்படுகிறோம். நம்முடைய கண்களுக்கு எது அழகாக தெரிகிறதோ அதன் மீது ஈடுபாடு கொள்கிறோம். நம்முடைய காதுகளுக்கு எது இனிமையாக ஒலிக்கிறதோ அதைத்தான் உயர்ந்தது என்று வர்ணிக்கிறோம். புலன்களாலும் பொறிகளாலும் ஈர்க்கப்பட்டு அந்த புலன்களும் பொறிகளும் காட்டுவதையே உண்மை என்று மானுட இனம் நம்புவதற்கு தலைப்படுகிறது. இரண்டு பொருட்களை வைத்து, ஒன்று அழகாக வைத்து இன்னொன்றை சற்றே அழகு குறைவாக வைத்தால் கூட நாம் என்ன சொல்வோம்? அதை காட்டிலும் இது அழகாக இருக்கிறது இல்லையா? எந்த செயலை செய்தாலும் அதில் நாம் நினைக்கிற அழகு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். வீடு கட்டுகிறோம், என்னுடைய வீட்டில் எல்லாம் அழகாக இருக்க வேண்டும். அதற்கு ஏற்ப தரையிலே தொடங்கி கூரை வரைக்கும் எவையெல்லாம் அழகு என்று நாம் நினைக்கிறோமோ அந்த அழகுகளை கொண்டு வந்து அங்கே பொருத்துகிறோம். ஆடை அணிகிறோம், அந்த ஆடை அழகாக இருக்க வேண்டும், நம்முடைய கண்களுக்கு மாத்திரமில்லை, நம்மை சந்திப்பவர்களெல்லாம் அதை பாராட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அப்படியானால் நம்முடைய மானுட இனத்தினுடைய வசீகரம் அல்லது மையம் இந்த புலன்கள் காட்டுகிற அழகில் இருக்கிறது. இது அழகாக இருக்கிறது என்று அதன் மீது பற்று வைப்போம். இன்னொன்று அது அழகாக இருக்கிறது என்று அதன் மீது பற்று வைப்போம். இவையெல்லாம் நிரந்தரமற்றவை. அம்பாள் என்ன செய்கிறாளாம்? இந்த சின்ன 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 அழகுகள் மீது பற்று வைத்து அதிலேயே நாம் தொலைந்து போகாமல் இருப்பதற்காக பேரழகியாக அத்தனை லாவண்யத்தையும் தான் எடுத்து வைத்துக்கொண்டு அவள் காட்சி தருகிறாள்.
எந்த அழகை வேறே எங்கே தேடாமல் இதோ அம்பாளிடத்திலே அந்த அழகு இருக்கிறதே என்று நாம் அந்த பேரழகை பார்த்து வசீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அவள் பகுலாவண்யவதியாக பகுலாவண்ய சேவதியாகவும் காட்சி தருகிறாள். எவ்வளவு அழகான விளக்கம்! இந்த சின்ன அழகு இதை பார்த்து நான் மயங்கி விடாமல், நிரந்தரமற்ற இந்த அழகுகளை பார்த்து நான் அப்படியே கவிழ்ந்து விடாமல், நிரந்தரமாக இருக்கிற அந்த பேரழகிலே ஈடுபட வேண்டும் என்பதற்காகத்தான் அம்பிகை அழகாக காட்சி தருகிறாள். நவராத்திரியின் தாத்பரியமும் அதுதானே. அம்பிகை அழகானவள் என்பதனால்தான் அவளை பலவிதமான ரூபங்களில் பார்க்கிறோம். அம்பிகையினுடைய அழகை ஒவ்வொரு சிறு பெண்ணின் அழகிலேயும் காண்கிறோம். இந்த அண்டத்தில் இருக்கிற எல்லா அழகுகளிலேயும் அம்பிகை வாசம் செய்கிறாள் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் சின்ன சின்ன பொம்மைகளில் தொடங்கி பெரிய வடிவங்கள் வரைக்கும் கொலு என்று அந்த அழகை ஆராதிக்கிறோம். இப்படி அழகுகளையெல்லாம் பார்த்து பார்த்து நாம் வசீகரப்படுவோம் என்பதற்காகத்தான் அம்பிகை அந்த வசீகரத்திற்குள் உட்கார்ந்து கொள்கிறாள். சரி, இந்த அம்பிகையை எப்படி தியானிக்க வேண்டும் என்பதற்கும் மகாஸ்வாமி வழி சொல்கிறார். அழகானவளாக அவளை பார்த்து மனக்கண்ணில் தியானித்து கொண்டே இருந்தால் பார்க்கிற எல்லாமே அதற்கு பின்னர் அழகாக தென்பட ஆரம்பிக்கும். அம்பாளுடைய அழகு அப்படியே உள்ளே போய் அதையே பார்க்கிற எல்லாவற்றிலேயும் பார்த்து விடுவோமாம். அடுத்தது என்ன நடக்கும் தெரியுமா? அம்பிகையினுடைய அழகை தாண்டி அவளுடைய அன்பு நம்மை வசீகரிக்கும். அவள்தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை அன்பையும் அத்தனை கருணையையும் தனக்குள்ளே வைத்து கொண்டிருக்கிறாள். தாய் வடிவத்திலே காட்சி தருகிறாள் கருணை நாயகி. அம்பாளுக்கே ஒரு திருநாமம் உண்டு, நித்திய திருப்தா என்று. சின்ன சின்ன விஷயங்களிலே அவள் திருப்தி அடைகிறாள். அதனாலேயே நம் மீது கருணையை பொழிகிறாள். எதை செய்தாலும் அதை செய்துவிட்டு அம்மா என்று அவளுடைய காலடியில் போய் நின்றுவிட்டால் அந்த அன்பையே அவள் பொழிவாள், கருணையை காட்டுவாள். இப்போது இதற்கும் மகாசுவாமி ஒரு வழி சொல்கிறார். அவள்தான் கருணை நாயகி. இந்த உலகத்திலே உலகியல் வாழ்க்கையை வாழும்போது நமக்கு பல இடங்களிலே அன்பு தேவைப்படுகிறது. ஒன்று, அந்த அன்பை காட்டுகிறோம் அல்லது அன்பை பெறுகிறோம்.
அது எந்த வகை உறவாக இருந்தாலும் அந்த அன்பையும் அம்பிகையாக பார்க்க தொடங்கிவிட்டால் அந்த உறவு இனிக்கும் என்பது மாத்திரமல்ல, அம்பிகையின் அருளும் கிடைக்கும். அதை எப்படி சொல்கிறார் தெரியுமா? தாய் குழந்தை அன்பாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரேமையாக இருந்தாலும் சரி, நண்பர்களுக்குள் இருக்கக்கூடிய சகாவாஞ்சையாக இருந்தாலும் சரி, எந்த அன்பு நம்முடைய உறவுகளில் நம்முடைய நட்புகளில் நாம் எந்த அன்பை பெறுகிறோமோ அந்த அன்பையெல்லாம் அம்பிகையின் கருணையாக பார்க்க வேண்டும். ஆக நாம் செய்ய வேண்டியது இவ்வளவுதான், பெரிய கஷ்டமெல்லாம் இல்லை. என்ன செய்ய வேண்டும்? அம்பிகையை அழகு மிகுந்தவளாக, உலகத்தின் அழகெல்லாம் அவளிடத்தில் இருக்கிறது என்கிற எண்ணத்தோடு தியானித்து நம்முடைய செயல்களில் இருக்கிற ஒவ்வொரு அன்பையும் அல்லது நமக்கு நம்முடைய நண்பர்களும் நம்முடைய உறவினர்களும் காட்டக்கூடிய ஒவ்வொரு அன்பையும் அம்பாளுடைய கருணையாக பாவிக்க ஆரம்பித்தால் அப்போது உலகமே அழகாகவும் உலகமே கருணையாகவும் மாறிவிடும். அப்படி இருப்போம் என்றால் அம்பிகையின் அருள் மாத்திரமில்லை, நம்முடைய வாழ்க்கையும் தர்ம வாழ்க்கையாக இருக்கும் என்று எடுத்து கொடுக்கிறார். அம்பிகையை வழிபடுவது சுலபம் என்றால் அந்த வழிபாட்டையும் இதைவிட சுலபமாக வேறு யாராவது விளக்க முடியுமா? ஆச்சாரியர் நமக்கு விளக்கி காட்டுகிறார். அம்பிகையை அகக்கண்ணில் காண்போம், அம்பிகையின் அருளையே எல்லா இடத்திலேயும் பார்ப்போம். ஆச்சாரியர் வழியில் நாமும் பயில்வோம். வாருங்கள்.